10 நாளைக்கு முன்னாடி தான் இந்த வயலில் வந்து உழவு ஓட்டியிருந்தோம். உழவு ஓட்டையில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே மண் வந்து பொழு பொழுன்னு இருக்கும். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டையில் கட்டி கட்டியாக பேந்து போச்சு. அதனால தான் இப்போ ஓசெல்லாம் போட்டு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கேன். தண்ணி பாய்ச்சினோடனே பார்த்தீங்கன்னா கட்டி எல்லாமே கரைஞ்சிரும். அடுத்து உழவு ஓட்டினப்ப கட்டியெல்லாம் கரைஞ்சி மண் வந்து நல்லா பொழு பொழுன்னு வந்துடும். தண்ணி பாயிற காட்டுக்குள்ளேயே கடலக்கொடி வேறு கிடந்துச்சு. சரி அதெல்லாம் அள்ளி ஓரமாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அள்ளி ஓரமாக போட்டுட்டு, சரி தண்ணி ஒரு பக்கம் பாய்ஞ்சிக்கிட்டே இருக்கட்டும், அதுலேயே நம்ம சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட வந்துட்டோம். என்னதான் வீட்டில் உட்காந்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி வயல்வெளியில் சாப்பிட்றது நல்ல ஒரு தனி சுகம்தான். என்னடா இது எங்கள் மாமா சாப்பிட்ற தட்டில் விதவிதமாக கலர் கலராக ரெண்டு கொம்பு முளைச்ச மாதிரி வேறு இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அது கொம்பு முளைச்ச மாதிரி இருக்கிறது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம வயலில் விளைஞ்ச பச்சை மிளகா தான். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெங்காயம், அதுவும் நம்ம தோட்டத்தில் விளைஞ்சதான். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா புடலங்காய் கூட்டு, அதுவும் நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது தான். என்ன தான் கூட்டு பொரியல்னு சாப்பாடு செஞ்சு கொடுத்தாலே எங்கள் மாமாவுக்கு வந்து பச்சை மிளகானா ரொம்ப பிடிக்கும். அதனால் பச்சை மிளகாயை கடிச்சிக்கிட்டே சாப்பிட்டாங்க. அப்படியே நாங்களும் ஒரு சாப்பாடை போட்டாச்சு. இன்றைக்கி வேலை அவ்வளோதான்.